முன்னாள் அரசியல் தரப்புகளுக்கு அரசாங்கத்தின் இறுதி அறிவிப்பு. பிள்ளையானுக்கு விதிக்கப்பட்ட தடை. டிக்டொக் காதலனால் பாடசாலை மாணவிக்கு ஏற்பட்ட நிலை. நாடாளுமன்ற அமர்வு தொடர்பில் ஜனாதிபதியால் வெளியிடப்பட்டுள்ள விசேட வர்த்தமானி. பொதுத் தேர்தலில் போட்டியிடும் யாழ் வேட்பாளர் அதிரடியாக கைது. வீடமைப்பு திட்டத்தில் மோசடி, கிஸ்புல்லாவுக்கு எதிராக மட்டக்களப்பில் ஆர்ப்பாட்டம். அறுகம்குடா பாதுகாப்பு எச்சரிக்கையை மீளப்பெறுமாறு அமெரிக்காவிடம் கோரியுள்ள இலங்கை. தேர்தலையொட்டி நெடுந்தீவிற்கு விசேட படகு சேவை முன்னெடுப்பு. முன்னாள் அமைச்சர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள், ஏனைய அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் மற்றும் அரசியல் அமைப்புகளுக்கும் பாதுகாப்பு அமைச்சு இறுதி அறிவிப்பொன்றை விடுத்துள்ளது. அதன்போது பல்வேறு பாதுகாப்பு காரணங்களுக்காக காவல்துறையினராலும் இராணுவத்தினராலும் வழங்கப்பட்டிருந்த துப்பாக்கிகளை ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்குமாறு பாதுகாப்பு அமைச்சு உரிய தரப்பினருக்கு அறிவித்துள்ளது. இந்த நிலையில் குறித்த தரப்பினரிடம் பாதுகாப்புக்காக ஸ்ரீலங்கா காவல்துறை மற்றும் இராணுவத்தினரால் வழங்கப்பட்ட கணிசமான எண்ணிக்கையிலான கைத்துப்பாக்கிகள், ரிவோல்டர்கள் மற்றும் தோட்டாக்கள் இருப்பதை அமைச்சு அவதானித்துள்ளது. மேலும் இந்த வழங்கப்பட்ட துப்பாக்கிகளை வழங்கப்பட்டுள்ள நபர்களின் பட்டியல் இலங்கை காவல்துறையினிடம் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பட்டியலில் குறிப்பிடப்பட்டுள்ள நபர்களின் பெயர்கள் குறித்து விசாரித்து துப்பாக்கிகளை காவல்துறை காவலில் எடுக்க அனைத்து காவல் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எனவே சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்காக ஸ்ரீலங்கா காவல்துறையால் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளுக்கு ஆதரவை வழங்குமாறும் ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நபர்கள் ஏற்கனவே துப்பாக்கிகளை அரசாங்கத்திடம் கையளித்திருந்தால் இதை உறுதிப்படுத்தும் ஆவணங்கள் காவல்துறை அதிகாரிகளிடம் இருக்கும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரங்கள் அனைத்தும் திங்கட்கிழமை நள்ளிரவுடன் நிறைவடைந்த நிலையில் நேற்று செவ்வாய்க்கிழமை தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினால் ஊடகவியலாளர் சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்ட நிலையில் தேர்தல்கள் திணைக்கள அதிகாரிகளினால் தடுக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளருமான சிவனேசதுரை சந்திரகாந்தனினால் குறித்த ஊடகவியலாளர் சந்திப்பு அவரது அலுவலகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தேசிய ரீதியில் தேர்தல் கண்காணிப்பில் ஈடுபட்டு வரும் டிரான்ஸ்பெரன்சி இன்டர்நேஷனல் ஸ்ரீலங்கா அமைப்பு மாவட்ட உதவி தேர்தல்கள் தெரிவதாட்சி அலுவலர் மற்றும் தேர்தல் பிணக்குகள் தீர்க்கும் பிரிவுக்கு செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் தேர்தல்கள் திணைக்கள அதிகாரிகளினால் ஊடகவியலாளர் சந்திப்பு தடுக்கப்பட்டுள்ளது. தேர்தல்கள் சட்டங்களுக்கு முரணான வகையில் குறித்த ஊடகவியலாளர் சந்திப்பு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததாக தெரிவித்தே இந்த ஊடகவியலாளர் சந்திப்பு தடுத்து நிறுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
அனுராதபுரம் அலையபாத்து பகுதியைச் சேர்ந்த பதினான்கு வயதுடைய பாடசாலை மாணவி ஒருவர் ரத்னபுரி பிரதேசத்தைச் சேர்ந்த இளைஞன் ஒருவரால் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். ஒன்பதாம் தரத்தில் கல்வி கற்கும் இந்த மாணவி பாடசாலைக்கு வராமல் இளைஞனுடன் சென்றுவிட்டு மறுநாள் பாடசாலைக்கு வந்ததாக அதிபர் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். டிக்டாக் சமூக ஊடகங்களால் அடையாளம் காணப்பட்ட இளைஞருடன் சிறுமி கொண்டிருந்த காதல் உறவின் அடிப்படையில் சந்தேகத்திற்குரிய காதலருக்கு மாணவி தனது நிர்வாண புகைப்படங்களை அனுப்பியதாக காவல்துறையினர் கூறுகின்றனர். பின்னர் குறித்த புகைப்படங்களை முகநூலில் வெளியிடுவேன் என மாணவியை அச்சுறுத்திய காதலன் குருநாகல் பகுதிக்கு அழைத்து வந்து பாலியல் வன்கொடுமை செய்துள்ளதாக காவல்துறையினர் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வு தொடர்பாக விசேட வர்த்தமானி வெளியாகியுள்ளது. குறித்த வர்த்தமானியானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினொன்று பன்னிரண்டு அன்று வெளியிடப்பட்டுள்ளது. அரசியலமைப்பின் எழுபதாம் உறுப்புரையின் பிரகாரம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் விசேட வர்த்தமானி அறிவித்தலினூடாக பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வு தொடர்பாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வு நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெறும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. பொதுத் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் வைத்து நாற்பத்தொன்பது வயதான நபர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சாவகச்சேரி பிரதேசத்தில் வசிக்கும் நபரொருவர் போலீஸ் நிலையத்தில் வழங்கப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக நிதி மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் எதிர்வரும் பதினான்காம் திகதி நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் வெளிநாடு ஒன்று அனுப்புவதாக கூறி சுமார் ஐந்து லட்சம் ரூபாவிற்கும் மேற்பட்ட தொகை மோசடி செய்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் எம்எல்ஏ எம் கிஸ்புல்லா பதவியில் இருந்த காலப்பகுதியில் வீடமைப்பு திட்டத்திற்காக வெளிநாட்டில் இருந்து பெற்றுக்கொண்ட பணத்தில் மோசடி இடம்பெற்றுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு ஏறாவூர் சம்சம் கிராமத்தைச் சேர்ந்த குடும்பங்களுக்கான வீடமைப்பு திட்டத்திற்காக வெளிநாட்டில் அதற்கான பணத்தை பெற்றதாகவும் அதில் ஐம்பது குடும்பங்களுக்கான வீடுகள் கட்டி வழங்கப்பட்ட போதும் மேலும் நூறு குடும்பங்களுக்கான வீடுகள் இன்னமும் கட்டி கொடுக்கவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்சம் கிராமத்தில் வாழும் குடும்பங்களின் ஏற்பாட்டில் ஹிஸ்புல்லாவிற்கு எதிரான ஆர்ப்பாட்டம் ஒன்றும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது கருத்து தெரிவித்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் எமது மக்களின் நிலைமைகளை சுட்டிக்காட்டி வீடு கட்டி கொடுப்பதாக கூறி அரபு நாட்டிலிருந்து பணத்தை ஹிஸ்புல்லா பொறுப்பேற்ற போதும் சரியான முறையில் வீடுகள் வழங்கப்படவில்லை.
மேலும் மழை காலங்களிலும் வெள்ள அபாயங்களை எதிர்நோக்கி வருவதனை நாங்கள் சுட்டிக்காட்டியுள்ளோம். ஒரு வீட்டினுள் மூன்று நான்கு குடும்பங்கள் சிரமத்திற்கு மத்தியில் வாழ்ந்து வருகின்றோம். இங்கு வசிப்பவர்களுக்கு செம்மையான ஒரு வீடு இல்லை. அத்தோடு வீதிகள் ஒழுங்குகள் இல்லை. ஐயங்கேணி, தளவாய், கொம்மாந்துறை ஆகிய பகுதிகளில் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் காணியில் நூற்றி ஐம்பது வீடுகள் கட்டி கொடுப்பதாக கூறி அரபு நாட்டவர்களிடம் கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் கிஸ்புல்லா பணத்தினை பெற்றுள்ளார். அதற்கான ஆதாரங்கள் எங்களிடம் இருக்கின்றன. இந்த பணத்தில் ஐம்பது வீடுகள் மாத்திரம்தான் கட்டப்பட்டுள்ளது. நூறு வீடுகள் இன்னும் கட்டி கொடுக்கப்படவில்லை. இந்த அரசில் எவரும் ஊழல் செய்ய முடியாது. எங்களது கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என கூறியுள்ளனர். முன்னதாக மறு அறிவித்தல் வரை அறுகம்குடா பகுதிக்கு செல்வதை தவிர்க்குமாறு தங்களது பிரஜைகளுக்கு வழங்கிய பயண ஆலோசனையை மீளப் பெறுமாறு அமெரிக்க தூதரகத்திடம் கோரியுள்ளதாக இலங்கை வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. அறுகம்குடா பகுதியில் உள்ள பிரபலமான சுற்றுலா தலங்களை குறிவைத்து தாக்குதல் நடாத்தப்படவுள்ளமை தொடர்பில் தங்களுக்கு நம்பகமான தகவல்கள் கிடைத்துள்ளதாக அமெரிக்க தூதரகம் கடந்த அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதியன்று எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. இந்த அச்சுறுத்தல் காரணமாக மறு அறிவித்தல் வரை அறுகம்குடா பகுதிக்கு செல்வதை தவிர்க்குமாறு தமது பிரஜைகளுக்கு அமெரிக்க தூதரகம் அறிவித்திருந்தது. இந்த நிலையில் தற்போது குறித்த பகுதியில் உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த பயண ஆலோசனையை மீளப்பெறுமாறு கோரியுள்ளதாக விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற தேர்தலையொட்டி நெடுந்தீவுக்கான விசேட படகு சேவை ஒழுங்குபடுத்தல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக நெடுந்தீவு பிரதேச செயலகம் அறிவித்துள்ளது. இதற்கமைய தேர்தல் தினத்தன்று யாழ் நெடுந்தீவிற்கு விசேட படகு சேவை மேற்கொள்ளப்படவுள்ளது. அதன்படி நெடுந்தீவு பிரதேச செயலகம் நெடுந்தீவு துறைமுகத்திலிருந்து மற்றும் குறிகட்டுவான் துறைமுகத்திலிருந்து என இருவகையான நேர அட்டவணையை வெளியிட்டுள்ளது.